ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் நம சிவாய. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது திருவிளையாடல் புராணம் பற்றி. வந்தி பாட்டி என்று ஒரு எண்பது வயதான பாட்டி மதுரையில் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு பிள்ளையோ சொந்தமோ யாரும் கிடையாது. அவள் பிட்டு அன்றாடம் செய்து அதை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு வியாபாரம் செய்து பிழைப்பு நடத்துபவள். அவளுக்கு சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி உண்டு. ஒரு நாள் அவள் கோயிலில் பிட்டு வைத்து சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யும் போது கோயிலுக்கு வெளியே வைகையில் வெள்ளம் வந்ததால் வீட்டுக்கு ஒருவர் வந்து கரையை உயர்த்த வேண்டும் என்று உத்தரவு போடப்பட்டது. அதை கேட்ட பாட்டி, என்னால் இந்த வயதான காலத்தில் அந்த வேலையை செய்ய முடியாது, எனக்கு ஒரு சொந்தமும் கிடையாதே, நீதானே எனக்கு ஒரே சொந்தம் என்று சொல்லி வியாபாரத்துக்கு சென்று விட்டாள். இந்த பாட்டி மீது கருணை கொண்ட சிவபெருமான் அவரே கையில் மண்வெட்டியுடன் கைலாயத்திலிருந்து வந்தார். கூலியோ கூலி என்று கூப்பிட்டு பாட்டி வீட்டு வாசலில் வந்து நின்றார். அவரை பார்த்த பாட்டி, உள்ளே வாப்பா என்று சொல்கிறாள். நான் உள்ளே தானே இருக்கிறேன் என்று சிவபெருமான் பதில் சொன்னார். உன் பேரு என்னப்பா என்று பாட்டி கேட்க அதற்கு சிவபெருமானோ, என் பெயர் சொக்கன் என்று கூறினார். நீ உண்மையிலேயே சொக்கன் மாதிரி தான் அழகா இருக்க, நீ ஏன்பா என்கிட்ட வேலைக்கு கேட்கிற, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை கூலி கொடுக்க, இந்த ஊர்ல நிறைய பணக்காரங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போனீன்னா உனக்கு நிறைய கூலி கிடைக்கும் என்று கூறுகிறார். அதற்கு சுவாமியோ, என்னை யார் கூப்பிடுகிறார்களோ அவர்களிடம்தான் நான் செல்வேன் என்று சொன்னார். உனக்கு கூலி கொடுக்க ஒன்றும் என்னிடம் இல்லை, பிட்டு வேண்டுமானால் உண்ண தருகிறேன், அதுவும் உடைந்த பிட்டு மட்டும்தான் உனக்கு தருவேன், நல்ல பிட்டை விற்றால்தான் நான் பிழைப்பு நடத்த முடியும் என்று சொல்ல அந்த பாட்டி மறுநாள் வழக்கம் போல் பிட்டு சுடும்போது சர்வம் சிவார்ப்பணம் என்று சொல்ல சுட்ட பிட்டுகள் அனைத்தும் உடைந்து போயிற்று. எல்லாவற்றையும் சொக்கனாக வந்த சிவபெருமானுக்கே கொடுத்து விட்டாள். அவர் உண்டு வேலைக்கு சென்றார். அங்கு சென்று, என் பெயர் சொக்கன், நான் வந்தி பாட்டிக்கு ஆளாய் வந்திருக்கிறேன், என் பெயரை ஏட்டில் எழுதி கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் கரையை அடைக்க சென்றார். கொஞ்சம் மண் எடுத்து கூடையில் வைத்து நல்லா ஆடி பாடி வேலை செய்யாமல் ஓய்வு எடுத்தார். அரசன் கோபமாக வந்து, ஏன் நீ வேலை செய்யவில்லை என்று கேட்க அதற்கும் பதில் சொல்லாததால் அரசன் மிகுந்த கோபம் கொண்டு கையில் இருந்த பிரம்பால் சிவபெருமானை அடிக்கிறார். சிவபெருமானோ அவர் கையில் வைத்திருந்த கூடை மண்ணை கீழே கொட்ட அந்த கரை உயர்ந்தது. அரசன் சிவபெருமானை அடித்த அடி பிரம்மன் முதல் அங்கு உள்ள அனைவர் மீதும் பட்டது. ஒரு ஏழை பாட்டியின் பக்திக்காக பிரம்படியும் வாங்கினார்.